வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே முழுவதுமாக நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் மிதுன ராசியில் ஒரு வருட காலம் அமர்ந்து கொண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றி நமது சேனலிலே பார் பார்த்து வருகின்றோம் ஒவ்வொரு ராசியாக. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் துலா ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆர்வமாக கடைசி வரை முழுவதுமாக பார்த்து துலா ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் பயன் அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு, Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சரியாக ஒரு மணி எட்டு நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே முழுவதும் சுபக்கிரகமாக நூறு சதவீதம் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் தமிழ் வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் தான் சஞ்சரிப்பார், அதாவது இருப்பார். அதனால் இந்த ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த குரு பகவானாகப்பட்டவர் சாட்சாத் பிரம்மாவினுடைய புதல்வன். நவக்கிரகங்களிலேயே நூறு சதவீதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடியவர். இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் தனது பார்வையை செலுத்துவார். இவர் வந்து விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அன்றைய தினத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அந்த மிதுன ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். அதாவது பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரைக்கும் இருப்பார். அதனால் துளாராசி மெய்யன்பர்களுக்கு என்ன பலன், அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். துளாராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே, அதாவது கலத்தரஸ்தானத்தில் மறைவு ஸ்தானம், அதில் அமர்ந்திருந்த ரிஷபராசியில் அமர்ந்திருந்த குரு பகவான் இப்பொழுது உங்களது பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய மிதுன ராசியில் வந்து அமரப்போகிறார். ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறார். இவர் தனது ஐந்தாம் பார்வையாக துலா ராசியாகப்பட்ட உங்களது ராசியை தனது பார்வையை செலுத்துகிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தையும் தனது பார்வையால் செலுத்துகிறார், தனு ராசியை. அதே சமயம் உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடமான கும்பராசியை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்வையை செலுத்துகிறார். ஆகவே துளாராசி மெய்யன்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட காலங்களாக தாங்கள் ஏன் நாலரை வருடம்னே சொல்லலாம், நாலரை வருட காலங்களாக மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருந்தீர்கள். பலவிதமான தொல்லைகள், பலவிதமான இன்னல்கள், நோய் நொடிகள், எந்த காரியத்தை எடுத்தாலும் பல பிரச்சனைகள். ஆனால் இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசோட சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் முதல் ஒரு வருட காலத்திற்கு உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அதே அமரப்போகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகி அதனால் உங்களுக்கு பலவிதமான யோகங்கள் உண்டாகப் போகிறது. இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகியவை அடங்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இவர் குரு பகவானுக்கு மித்ரு கிரகம், மித்ருனாக்க நண்பன். சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராகு. இவர் குரு பகவானுக்கு சத்ரு, சத்ரு கிரகம். அதே விசாகா நட்சத்திரம் இந்த குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய சொந்தமான நட்சத்திரம். ஆனால் இந்த துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அவர் இவருக்கு சத்ரு, சத்ரு கிரகம். ஆனால் துலா ராசிக்கு இவர் நட்பு கிரகம். ஏன் நட்பு கிரகம்? ஏன் அந்த வீடு இவருக்கு நட்பு? என்னங்க, ராகு சத்ரு, ராசி அதிபதியும் சத்ரு, அப்படின்னு எப்படி நட்பாக முடியும்? விசாகா நட்சத்திரமானதும் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் இதில் அடங்கி இருப்பதால் இவர் அந்த துலா ராசிக்கு நட்புக்காரகர். தன்னுடைய சொந்த நட்சத்திரமே இருக்குது. சரி, இந்த ஒருவரோட காலம் எப்படி இருக்கும்? இவர் அவருடைய, அதாவது பொதுவாகவே இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் எங்கே அமர்ந்திருக்கின்றாரோ அங்கிருந்து நமது ராசியை பார்த்தால் குரு பார்க்க கோடி நன்மை என்று வேத தர்ம சாஸ்திரத்திலே சொல்லி சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆகவே உங்களது ராசியை அவர் தனது பார்வையை செலுத்துவதால் ராகுவினுடைய செயல்பாடும் கெட்டு போயிடும், சுக்கிரனுடைய செயல்பாடும் கெட்டு போயிடும். இவருடைய செயல்பாடு மட்டும்தான் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா இவர் பார்வைப்பட்டாலே துர்கிரகங்கள்லாம் அவருடைய வேலையை செய்ய மாட்டார்.
அப்படி என்றால் துளாராசி மெய்யன்பர்களுக்கு இனி அனைத்தும் விஷயங்களுமே தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம். உங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தது என்றால் அது முற்றிலுமாக நீங்கிவிடும். அதே சமயம் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றியடையவில்லை, தாமதமாகின்றது என்றால் அதி விரைவாக அனைத்தும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் படிப்பிலே பிரம்மாண்டமாக இருப்பார்கள். பலவிதமான ஆராய்ச்சிகளிலே ஈடுபட்டு அதற்கு உண்டான பரிசுகளையும் வாங்குவார்கள். விவாகமானது நடைபெறும். புத்திரபாக்கியமானது கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரமானது பிரமாதமாக அபிவிருத்தியாகும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மேற்கொண்டு இன்னொரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறீர்கள் அப்படின்னாக்கா தாராளமாக ஆரம்பிக்கலாம். வீடு வாங்கணும், வீடு கட்டணும், கட்டிகிட்டே இருக்கோம், ஒன்றும் அது முடிகிற பாடாக இல்லை அப்படின்றவாளுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த வீட்டில் போய் நீங்கள் குடி போயிடலாம். இன்னொரு வீடு வாங்கணும்னு இருக்கோம், வாங்கலாம். கார் வாங்கணும்னு இருக்கோம், வாங்கலாம். அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு பிரம்மாண்டமாக நடக்கப் போகிறது பொற்காலம். இது துளாராசி மெய்யன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பொது பலன். ஆனால் துளாராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்திலே இந்த குரு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம் புனர்பூசம், விசாகா நட்சத்திரம் விசாகம், பூர்வ புரோட்டபா நட்சத்திரம் பூரட்டாய் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர் இவருக்கு மித்ரு கிரகம் நண்பர் கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் அங்காரக கிரக பகவான் செவ்வாய் பகவான் இவருக்கு மித்ரு கிரகம். அவருடைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்கள் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இவர் ஐந்தாம் இடத்திலும் அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர் அமர்ந்திருக்க இடத்திலிருந்து உங்களது ராசியாகப்பட்ட துலா ராசியானது அவருடைய பார்வையானது ஐந்து ஐந்தாம் இடம் ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசி மீது பட்டாலும் இந்த குரு பெயர்ச்சியானது துலா ராசி மெய்யன்பர்களே உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். இரட்டிப்பு லாபம், இருநூறு சதவீதம் லாபம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு சத்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருக்கு இருக்க உரிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் சுக்கிர பகவான் இவருக்கு சத்ரு. அப்படி இந்த சத்ருவாக இருக்கக்கூடியவர் அவருடைய நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் மற்றும் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சற்று பின்னடைவை தரும். ஒரு எண்பது சதவிகிதம் நல்லது நடக்கும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய கிரகமானது சனீஸ்வர கிரகம். அவருக்கு உரிய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இந்த Guru Bhagavan அமர்ந்திருந்தால் உங்களுக்கு தற்போதைய குரு பெயர்ச்சியானது ஒரு தொண்ணூறு சதவிகிதம் நல்லதே நடக்கும். ஆனால் அதே சமயம் நவகிரகங்களில் சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் இந்த ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும், இதே கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும், அல்லது இந்த நிழல் கிரகங்களோட சேர்க்கையை, அதாவது குரு பகவானுடைய இவர்கள் இருவரும் சேர்ந்து இருந்தாலும், அல்லது குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வையானது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் இந்த நிழல் கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு எழுபது சதவிகிதம் தான் லாபத்தை கொடுக்கும். முப்பது சதவிகிதம் தொல்லைகள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து தனது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையில் இந்த சனைஸ்வர கிரக பகவான் இருப்பாரே ஆனால் அவருடைய பார்வை அவர் மீது பட்டாலும், அல்லது சனைஸ்வர பகவானுடைய சேர்க்கையோடு இந்த குரு பகவான் இருந்தாலும், அல்லது சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருக்கும் இடத்தில் இந்த அவருடைய பார்வையானது மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்திற்கு தனது பார்வையை செலுத்துவார். அந்த இடங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் தற்போது உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியுடைய பலனானது ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் தான் கிடைக்கும். இந்த குரு பகவானாகப்பட்டவர் துளாராசி மெய்யன்பர்களுக்கு இது இப்படித்தான் நடக்குமா? உங்களுடைய ஜனன காலத்திலே உங்களுடைய தற்போது நடக்கக்கூடிய தசா என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள். சுபக்கிரகங்களுடைய தசா, அதாவது சந்திரன், குரு, புதன், சுக்கிரன். புதன் சுக்கிரன் தான் இவருக்கு சத்ருவாச்ச. ஆனால் தசான்னு வரும்பொழுது அந்த தசா தான் பேசும். புரியுதுங்களா? சுபதசை தான் பேசும். இதான் புரிஞ்சிக்கணும் நீங்கள். சத்ரு கிரகம் தான் சுபதசை தான் பேசும். அப்படி நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பிரமாதமான லாபத்தை கொடுக்கும். அதே சமயம் இவருக்கு சத்ரு கிரகங்களுடைய தசா, சத்ரு கிரகங்கள் யார் யார்? சூரிய தசை, செவ்வாய் தசை, சனி தசை, ராகு கேது தசை. ஆனால் இதில் சூரியன் மற்றும் செவ்வாய் இவருக்கு நண்பன் மித்ரு கிரகம். அவருடைய தசாவாக இருந்தால் இவருடைய பார்வை உங்களது ராசியின் மீது படுவதன் காரணமாக இந்த இரண்டு தசாக்கள் நடந்தாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் அதே சமயம் சனி தசாவோ அல்லது ராகுகேது தசை நடக்குமேயானால் கண்டிப்பாக எழுபது சதவீதம் மட்டும்தான் கிடைக்கும், பின்னடைவு ஏற்படும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயம் துளாராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு இப்படித்தான் இருக்குமா அல்லது மாற்றம் ஏற்படுமா, வேறு ஏதாவது மாற்றம் ஏற்படுமா என்பதை பற்றிய முழு விளக்கமாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களை சொல்லிவிட்டு கடைசியாக மூன்று பதிவு பதிவிட இருக்கின்றோம். அந்த மூன்று பதிவினையும் பார்த்து அதன் பிரகாரம்தான் நிச்சயமாக அனைவருக்கும் நடக்கும், அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் துளாராசி மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்திற்கு அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் நவகிரகங்களிலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் Guru Bhagavan மற்றும் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.